இந்த நற்றிணையில் வரக்கூடிய இந்த ஏழாவது பாடல், நல்வெள்ளியார் எழுதிய இந்த பாலைத்திணையில் எழுதிய இந்த பாடலை முதல்ல பார்ப்போம். இந்த பாடலில் சுருக்கமாக இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, அன்பு தமிழ் சொந்தங்களே வணக்கம். தமிழுக்கு தலைவணங்கி இன்னைக்கு நற்றிணையின் ஏழாவது பாடல், ஏற்கனவே 6 பாடல்கள் பார்த்துருக்கோம். இந்த நற்றிணையில் வரக்கூடிய இந்த ஏழாவது பாடல், நல்வெள்ளியார் எழுதிய இந்த பாலைத்திணையில் எழுதிய இந்த பாடலை முதல்ல பார்ப்போம். நான் ஏற்கனவே கடந்த காணொலியில் சொன்ன மாதிரி இந்த பாடலை நான் படிக்கக்கூடிய விதம் ஒரு விதமாக இருக்கும். என்னுடைய வட்டார தமிழ், கன்னியாகுமரி தமிழில் நான் படிக்கக்கூடிய விதம் ஒரு விதமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய வட்டார வழக்கில், அது கொங்கு தமிழாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலி தமிழாக இருந்தாலும் சரி, மதுரையில் தமிழாக இருந்தாலும் சரி, அல்லது தொண்டை மண்டல தமிழாக இருந்தாலும் சரி, எந்த வட்டார வழக்கில் நீங்கள் இருந்து வருகின்றீர்களோ அந்த வழக்கில் இந்த பாடலை படித்து பதிவிட்டால் மிகவும் அருமையாக இருக்கும். இப்போ பாடலை நம்ம பார்க்கலாம். சூருடை நனந்தலை சுனைநீர் மல்க பெருவரை அடுக்கத்து அருவி ஆர்ப்ப கல்லலைத்து இழிதரும் கடுவரர் கான் ஆற்று கழைமாய் நீத்தம் காடலை ஆர்ப்ப தழங்கு குரல் ஏரோடு ஏரோடு முழங்கி வானம் இன்னே பெய்ய மின்னுமால் தொழி வெண்ணல் அருந்திய வரிநுதல் யானை தன்னரும் சிலம்பில் துஞ்சும் சிறு இலை சந்தின வாடு பெருங்காட்டே அப்படிங்கிறதான் இந்த பாடல். இப்போ இந்த பாடலில் சொற்சுவை, பொருள் சுவை, இறைச்சி பொருள் இதெல்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சங்க இலக்கியத்தில் நம்ம அகத்திணை தொடர்பான கருத்துக்கள் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த திணை, இந்த பாடலுக்கான திணை பாலை திணை. ஆனால் இந்த பாடல் கார்காலத்தை பற்றியது, மழைக்காலத்தை பற்றிய ஒரு பாடல். பாலையில் எப்படி மழைக்கால பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் கொஞ்சம் யோசித்தேன். அதாவது நிழலின் அருமை வெயிலில் தான் தெரியும், வெயிலில் இருக்கும்போது தான் நிழலினுடைய அருமை தெரியும். அதே போல் பாலை நிலத்தில் தான் மழையினுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர முடியும். அந்த ஒரு பின்னணியில் இந்த சங்க பாடலை நல்வெள்ளியார் என்ற புலவர் தலைவனும் தலைவியும் பிரிந்திருக்கக்கூடிய அந்த ஒரு சூழலை குறிப்பதற்காக பாலை திணையில் இந்த பாடலை எழுதியிருக்கின்றார். சங்க இலக்கியத்தில் அகப்பொருளில் தலைவன், தலைவி, தோழி இந்த 3 பேருடைய குணாதிசயங்கள், மூன்று பேருக்குடைய உள்ள அந்த உறவுகளை பல்வேறு பரிணாமங்களில் சங்கப்புலவர்கள் ஒவ்வொரு பாடல்கள் வாயிலாக அந்த கருத்துக்கள் வாயிலாக எடுத்து சொல்கிறது உண்மையிலேயே மிக சுவையான ஒரு விஷயம். இந்த பாடலில் சுருக்கமாக இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, தலைவன் தலைவியை தவிக்க விட்டுவிட்டு பொருள் தேடி நெடுந்தூரம் சென்று விடுகின்றான். தலைவியோ அறத்தோடு இருந்து தலைவனுடைய வருகைக்காக இன்னும் வரவில்லையே என்று ஏங்கி உடல் மெலியக்கூடிய அந்த சூழலில் தோழி எப்போதும் போல தலைவியிடம் வந்து தலைவனுடைய பெருமைகளெல்லாம் எடுத்து சொல்லி தலைவன் வந்து விடுவான். ஏனென்றால் சொன்ன சொல் மாறாத தலைவன் கார்காலத்தில் நான் திரும்பி வந்து விடுவேன் என்று ஏற்கனவே சொல்லி சென்றிருக்கின்றான். ஆகவே கார்காலத்துக்கான அனைத்து அறிகுறிகளும் இருக்கின்றன. வானத்தின் மின்னல் இடுகின்றது, மழை வருவதற்கான அனைத்து அறிகுறிகளும் இருக்கின்றன. அதனால் தலைவி நீ கவலைப்படாதே, கார்காலம் தொடங்கியதும் தலைவன் வந்து விடுவான் என்று தலைவியை தேற்றி மனதுக்கு ஆறுதலாக மருந்திடக்கூடிய ஒரு பின்னணியில்தான் இந்த பாடல் இருக்கின்றது.